கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்த 32 நாட்களில் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் அடுத்த 32 நாட்களில் ஆனி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் என்ன? கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அடுத்த 32 நாட்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் காரணமாக இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதியான புதனை பொறுத்த வரைக்கும் 10லிருந்து 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ராசியின் அதிபதி லாபஸ்தானத்திற்குள் வருவது மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. 22ஆம் தேதி முதல் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. 29ஆம் தேதி முதல் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி ஜூலை 2ஆம் தேதி முதல் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. ஏற்கனவே வலுவாக ருணரோக சத்ருஸ்தானமாகிய 6இல் சனியுடன் இணைந்து வலம் வரக்கூடிய இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு அவர் வக்ரம் பெறக்கூடிய தருணம் என்பது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு பல அதிரடியான மாற்றங்கள் அடுத்த 32 நாட்களில் ஏற்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்துல இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் மிக வலுவாக கர்மஸ்தானத்தில் குரு பகவான் வலு வருகிறார். அவருடன் இணைந்து சூரியன் அடுத்த 32 நாட்கள் முழுமையும் வலம் வருகிறார். ராசியின் அதிபதியான புதன் சில தினங்களிலும் அதற்கு பிறகு மிக வலுவாக லாபஸ்தானத்திலும் வலம் வரப்போகிறார். ருணரோக சத்ருஸ்தானமாகிய 6இல் ராகுவுடன் இணைந்து சனி வலம் வருகிறாருங்க. மோட்சக்காரகரான கேது விரயத்தில் இருக்கிறார். அவருடன் இணைந்து மங்களக்காரகரான செவ்வாயும் வலம் வருகிறார். சுக்கிரன் மிக வலுவாக 9இல் ஆட்சி பலம் பெற்று வலம் வரப்போகிறார். பிற்பகுதியில் வித்யா கரகரான புதனின் அமைப்பும் சுக்கிரனின் அமைப்பும் சாதகமான சூழலை பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வருகிறாருங்க. இப்படி இந்த அடுத்த 32 நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக நிலைகளின் மாறுதல் என்பது சந்திரனின் அமைப்பு 12 இடங்களில் வலம் வந்தாலும் கூட பெரும்பாலும் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே பெரிய அளவிலான சிக்கல் சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக சந்திரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த 32 நாட்களுமே சூரியன் மிகவும் வலுவாக குருவுடன் இணைந்து கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை வலுப்படுத்துகிறார். எனவே சந்தர்ப்பங்களை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வதால் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள், தொழில் ரீதியாக லாபம் கிடைக்கக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள், உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பொறுப்புகள், தொழில் ரீதியாக அதிரடியான மாற்றங்கள் போன்றவற்றை நிறைவாக சந்திப்பதற்கான சூழல் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. கடைசி நேரமாக இருந்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சியான செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு கர்மஸ்தானத்தில் குருவுடன் இணைந்திருக்கக்கூடிய சூரியன் மற்றும் குருவின் அமைப்பால் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. ராசியின் அதிபதியான புதனை பொறுத்த வரைக்கும் அவர் மிக வலுவாக கர்மாதிபதியாகவும் ராசியின் அதிபதியாகவும் உச்ச அதிபதியாகவும் விளங்குகிறாருங்க. அவர் லாபஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் என்பது பொன்னான அற்புதமான காலகட்டமாக உறுதியாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக ஈடுபடக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க புதன். பொருளாதார நிலை வளர்ச்சி அடையும் இந்த தருணத்தில் பொன் பொருள் சேர்க்கை வாங்குவதற்கான ஆர்வம் அதிகரிக்கும். அதில் பலர் வெற்றி பெறுவதற்கான சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிக்கு குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு மிக பெரிய அளவில் சாதகமாக அமைய போகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல நல்ல சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். இடைஞ்சலாக இருந்த பல்வேறு நிகழ்வுகளில் உறுதியாகவே நல்ல மாற்றத்தை சந்திக்க முடியும். உங்களது உறவினர்கள் உங்களுடைய வளர்ச்சியை கண்டு ஆச்சரியப்படக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் இதுவரை இல்லாத மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான சந்தர்ப்பம் நிச்சயமாக ராசியின் அதிபதியான புதன் லாபஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது 2 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அவர் அஷ்டமத்தில் இருந்து முற்றிலுமாக விலகுவதோடு மட்டுமல்லாது 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய தருணம் என்பது உறுதியாகவே பொருளாதார ரீதியாக வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு சிறந்த காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய சிறு முயற்சி கூட உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது வீட்டிற்கு தேவையான அடிப்படையான வசதிகளை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாது சௌகரியங்களை உருவாக்கக்கூடிய சிறப்பான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அமைகிறது. நீங்கள் நினைத்தபடியே திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியங்கள் கைகூடும். கலைத்துறை, அரசியல் துறை, தொழில்துறை என அனைத்து பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி என்பது உறுதியாகவே சுக்கிரனின் அமைப்பால் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் மிகவும் சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அடுத்த 32 நாட்களில் பிரம்மாண்டமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி திருக்கணிதத்தின்படி சப்தமத்தில் நுழைந்திருந்தாலும் பாக்கியத்தின்படி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவர் அங்கு மிக வலுவாக வக்ரகதியில் திரும்புகிறார். 5 மற்றும் 6ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி வக்ரகதியில் திரும்பக்கூடிய இந்த தருணம் என்பது பெரிய அளவில் நல்ல மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். உறவினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் சற்று குறையுங்க. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் உள்ளிட்டவற்றிற்கு இதுவரை இல்லாத அளவிற்கு அதிரடியான மாற்றம் நிச்சயமாக இந்த வேளையில் ஏற்பட போகிறது. வீடு மாற்றம், இடமாறுதல், தொழில் மாறுதல் என சனி வக்ரகதியில் திரும்பக்கூடிய இந்த வேளையில் சில அதிரடியான மாற்றங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நண்பர்கள் கூட பகைவர்களாக மாறிய சூழலில் பகைவர்கள் கூட தற்போது நண்பர்களாக மாறக்கூடிய அற்புதமான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. சனி ராகு இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் யோகஸ்தானத்தில் அவர் வக்ரம் பெற்றாலும் சனியினுடைய பார்வை மற்றும் செவ்வாயினுடைய பார்வை நேரடியாக பதியக்கூடிய இந்த வேளையில் செவ்வாய் மற்றும் சனியின் பார்வை காரணமாக எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் மேற்கொள்வது நல்லதாக பார்க்கப்படுகிறது. திட்டமிடுதலை காட்டிலும் பொருளாதார வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் சந்திக்க வேண்டும் என்றால் உறுதியாக இந்த வேளையில் சனி மற்றும் செவ்வாயின் பார்வை ஏற்படக்கூடிய இந்த தருணத்துல விரயம் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அவற்றை சுப விரயங்களாகவும் முதலீடாகவும் மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் இந்த வேளையில் ராகுவும் யோகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்துல நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சியில் மிகப்பெரிய அளவுல பலன் வந்து சேருங்க. பணம் வந்த மறுகணமே அது செலவாகி விட்டாலும் கூட அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்துல கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. பத்திரப்பதிவில் இருந்த தடைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாகவே உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. பெருவாரியான கிரகநிலைகள் அடுத்த 32 நாட்களில் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு நீண்ட நாள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி உறுதியாகவே உங்களை தேடி வருங்க. எனவே அமைதியுடன் பல பணிகளை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் விலகி தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும், அது மட்டுமல்லாது காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும்.